எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். நிஃப்டியை பொறுத்த வரையும் சரி, பேங்க் நிஃப்டியும் ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங் மாதிரி தான் இருந்துச்சு. பட் நிஃப்டி இனிஷியலாக நல்ல ஒரு மூவ் கொடுத்துச்சு ஃபர்ஸ்ட் ஒரு 15 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ரிவர்ஸ் வந்து நல்ல ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் மாதிரி மாறிடுச்சு. But bank Nifty initial move அப்படியே ஹோல்டு பண்ணி கன்சல்டேஷனில் போயிருச்சு. நிஃப்டியோட பேங்க் நிஃப்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் தெரியுது. இன்றைக்கி பேங்க் எக்ஸ்பைரி இருந்துச்சு. அதுலேயும் பெரிய வாலட்டாலிட்டிலாம் ஏதோ இருந்த மாதிரி தெரியல. ரெண்டு மார்க்கெட்டும் ஓரளவுக்கு க்ரீனில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஈவெண்ட்டுக்கு முன்னாடி மார்க்கெட் கன்சாலிடேட் ஆகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் மார்க்கெட் என்ன ஆக போகுது அப்படின்லாம் தெரியல. பட் இந்தியா விக்ஸு ஈவெண்ட்டெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. ஸோ பெரிய இம்பேக்ட் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ண போகிறது நிஃப்டி எக்ஸ்பைரிஸ் தான். பேங்க் நிஃப்டி ஈவெண்ட்டை ஃபேஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அது ப்ரீமியம்லேயே இண்டிகேட் ஆகுது. ப்ரீமியம் ஆல்ரெடி 405 ரூபாய்க்கு வந்துருச்சு. இன்னும் 2 நாள் இருக்குது. ஸோ 2 நாளில் எவ்வளோ க்ளோஸ் ஆகும் அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். மோஸ்ட்லி நாளைக்கு ஒரு 170 ரூபா 160 ரூபாய்க்கு வந்துடும்னு நினைக்கிறேன் போன வாரம் மாதிரி. ஸோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நிஃப்டி மட்டும்தான் பிரச்சனையில் மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் ஏதாவது எதிர்பார்க்காத நியூஸ் வந்துச்சு அப்படின்னா. நிஃப்டியோட ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் 381 ரூபா, கரண்ட் வீக்கு 214 ரூபா. ஸோ நிஃப்டியோட ப்ரீமியமும் கம்மியாக தான் இருக்குது ஈவெண்ட்டை கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா. பட் ஈவெண்ட்டில் எதுவும் பெரிய இம்பேக்ட் இருக்காது அப்படின்றத தான் ப்ரீமியம் இம்பேக்ட் பண்ண சொல்லுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு நிஃப்டியை பார்த்தீங்க அப்படின்னா கால் ரேட்டிங்கு சராமாரியாக தான் இருக்குது. புட் ரேட்டிங்கும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் மார்க்கெட் வந்து 25,500க்கும் 25,400க்கும் நடுவில் நிற்கிது. மோஸ்ட்லி ப்ளஸ் ஆர் 200 இருக்கும்னு நினைக்கிறேன். -200 ப்ளஸ் ஆர் -200. வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த சைடு போகுது அப்படின்னு. Next bank Nifty. Bank Nifty almost 52,500ல் நல்ல ஒரு கால் ஆப்ஷன்ஸும் 52,000ல் புட் ஆப்ஷன்ஸும் இருக்குது. பேங்க் நிஃப்டி ரேஞ்சுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்குது. பட் நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி ஆல்ரெடி ஒரு 2.5% கிட்ட மேலே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக லாஸ்ட் வீக்லேருந்து 2% கிட்ட. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுவும் கொஞ்சம் 2 நாளைக்கு கன்சாலிடேஷனுக்கு போகலாம். இன்றைக்கே ஒரு கன்சாலிடேஷனுக்கு போயிருச்சு. ஸோ ஈவெண்ட் வரையும் மார்க்கெட் அப்படியே சும்மா மேலே கீழே மேலே கீழே டைம் பாஸ் கூட பண்ணலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் ஈவெண்ட்டில் எதுவும் பெரிய அன்எக்ஸ்பெக்டட்லாம் இருக்க மாதிரிலாம் தெரில. அதை தான் ப்ரீமியம்ஸும் சரி இந்தியா விக்ஸும் சரி இண்டிகேட் பண்ணுது. ஏதாவது திடீர்னு கோளாறு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக கோளாறு ஆக தான் செய்யும். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி எதுவும் பெருசாக ட்ரேட்லாம் கிடையாது. சும்மா ஒரு 4 டம்மி ட்ரேட் வச்சு தான் டைம் பாஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஆக்சுவலாக ட்ரேடு கூட என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, லைக் நான் பேங்க் எக்ஸும் பேங்க் நிஃப்டியும் வச்சு எதாவது ட்ரேட் பண்ணலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஒன்றும் பெருசாக அதில் ட்ரேட் பண்ணுறதுக்கும் முதல்ல ஒன்றும் கிடையாது உண்மையாக சொல்லணும் அப்படின்னா. பட்டு ஓரளவுக்கு பேங்க் எக்ஸை பை பண்ணிவிட்டு பேங்க் நிஃப்டியை செல் பண்ணி வச்சுருந்தேன். பெரிய ட்ரேட்ஸ் கிடையாது. ஆல்மோஸ்ட்டு இங்கே தான் எங்கேயோ எடுத்தேன். ஏன்னா பேங்க் எக்ஸு ஓப்பனிங்லேருந்து தண்ணி மாதிரியே கரைஞ்சிக்கிட்டே போயிருச்சு. அதில் செல் பண்ணுற அளவுக்கு எதுவும் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ஏன்னா செல் பண்ணியிருந்தால் இனிஷியலாகவே செல் பண்ணியிருக்கணும். ட்ரேட் எதாவது எடுக்கணும் அப்படின்னா நானே ஒரு 11 மணிக்கு தான் வந்தேன். ஸோ 11 மணிக்கு வந்து சும்மா ஒரு 75 குவான்டிட்டி போட்டு டைம் பாஸ் பண்ணியிருந்தேன். பட் ஒன்றும் கிடையாது. 11 மணிக்கு வந்து கடைசியாக ஒரு 3 மணிக்கு போல் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டேன். போட்டது 75 குவான்டிட்டி தான். அதில் 1300 ரூபா தான் வந்துச்சு. ப்ரோக்கரேஜே 300 ரூபா போச்சுன்னா கூட 1000 ரூபா வரும். வேறு ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா பேங்க் எக்ஸு ரொம்பவே டிகே ஆகி போயிருச்சு. ரெட் கலர் லைன் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்பவே டிகே ஆகி போச்சு காலிலேருந்து. பட்டு பேங்க் NIFTY பெரிய அளவில் டிகே ஆகல. ஸோ அதனால தான் அவனை ஷார்ட் பண்ணிட்டு இவனை பை பண்ணி வச்சுருந்தேன். அதுவும் ஓடிஎம்ஸ் தான் பை பண்ணி வச்சுருந்தேன். எதுவும் பெருசாக பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது, ஆப்பர்ச்சுனிட்டி அங்கே எதுவும் கிடையாது, அதனால விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷன் அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு 10,000 ரூபா ப்ராஃபிட்டில் தான் இருக்குது ஓவரால் MTM. பெரிய கெயின்ஸ் எதுவும் வரல. இன்ட்ராடேல ஒரு 25,000 30,000 வந்துச்சுன்னு நினைக்கிறேன் கெயின். பட் கடைசியில் போயிருச்சு. மோஸ்ட்லி கெயின்ஸு ஈவெண்ட் இருக்கனால கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுது. பட்டு ஷோர் ஷாட் கெயின் வரணும். கெயின் வரத்துக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன். எப்போ கெயின் வரும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம ஆல்மோஸ்ட்டு நம்ம வந்து கிரெடிட்ஸில் தான் இந்த பொசிஷன் எடுத்தோம். ஒரு 1,500 ரூவா கிரெடிட்டில் எடுத்திருந்தோம். அன்றைக்கே ஒரு சம்திங் க்ளோஸ் ஆகிருந்துச்சு அதே ப்ரைஸில் தான். இன்றைக்கி கொஞ்சம் கெயின் வந்திருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கெயின் வந்திருக்குன்றதோட பெருசாக இதுலேயும் இன்றைக்கும் சொல்லணும் அப்படின்னா பெருசாக கெயின் வரல. வேணா இன்றைக்கி டேட்டை பார்த்து இன்றைக்கி சார்ட்டில் வேணா லோட் பண்ணுறேன். ஓகே, இந்த கிராஃப் ரீஃப்ரெஷ் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதே ப்ரைஸில் தான் போயிட்டுருக்குது. ஒன்றும் பெருசாக வந்த மாதிரிலாம் தெரில. ஓரளவுக்கு ஒரு 20 பாயிண்ட் கிட்ட கெயின் வந்திருக்கு. ஏன்னா நம்ம 15.04 எடுத்தோம். இப்போ வந்து 14.82 இருக்குது. 20 பாயிண்ட் வந்திருக்கு. என்னை பொறுத்த வரையும் இன்னொரு 130 பாயிண்ட் கிட்ட கெயின் வரணும். அந்த கெயின் வந்தால் தான் ஒரு ப்ராஃபிட் வரும். 80,000 ரூபா 90,000 ரூபா இல்லைனா 1,00,000 ரூபா கிட்ட வரணும். மோஸ்ட்லி நாளைக்கு வருமானது எனக்கு ஒரு டவுட்டில் தான் இருக்குது. ஈவெண்ட் இருக்கனால கொஞ்சம் பொறுமையாக போய்கிட்டு இருக்கு. மோஸ்ட்லி புதன்கிழமை வந்துரும்ன்ற மாதிரி தான் யோசிக்கிறேன். புதன்கிழமை வந்துச்சு அப்படின்னா க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியது தான். தெரியும் லைக் ஒன்றும் பண்ண முடியாது இப்போ இருக்க கண்டிஷன். வேறு ஏதாவது பொசிஷன் எடுக்கலான்னு பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு எதுவும் வேணான்ற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், ஏதாவது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஏதாவது கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க் எடுக்கலான் இருக்கேன். இப்போதைக்கு வரையும் எனக்கு தெரிஞ்சு எதுவும் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி வரல. அதனால் கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.